அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக தோல்வி அடையும் தொகுதிகள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக தமிழகத்தில் நிறைவு பெற்றது. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவியது. அதிமுக கூட்டணியில் தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் கட்சிகள் இடம்பெற்று இருந்தன. தேமுதிகவிற்கு திருவள்ளுவர், மத்திய சென்னை, கடலூர், தஞ்சாவூர், விருதுநகர் என்ற ஐந்து தொகுதிகளையும், எஸ்டிபிஐ கட்சிக்கு திண்டுக்கல் தொகுதியையும், புதிய தமிழக கட்சிக்கு தென்காசி தொகுதியையும் வழங்கியிருந்த அதிமுக மீதம் இருந்த முப்பத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்டது. இந்த முப்பத்தி மூன்று தொகுதிகளில் இரண்டிலிருந்து மூன்று தொகுதிகள் வரை அதிமுக வெற்றி பெறும் என்றும், இழுபறியில் ஐந்து தொகுதிகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. வடசென்னை தொகுதி அதிமுகவின் சார்பில் ராயபுரம் மனோ அவர்களும் திமுகவின் சார்பில் கலாநிதி வீராசாமி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். வடசென்னை தொகுதியில் திமுகவே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் ஜெயக்குமார் அவர்களின் மகனான ஜெயவர்தன் அவர்களும் திமுகவின் சார்பில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் போட்டியிட்டார்கள். திமுகவே இங்கு வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயவர்தன் அவர்கள் தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தியுள்ளார் என்று கூறப்படுகிறது. காஞ்சிபுரம் தனி தொகுதி. காஞ்சிபுரம் தனி தொகுதியில் அதிமுகவின் சார்பில் ராஜசேகர் அவர்களும் திமுகவின் சார்பில் செல்வம் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியிலும் இழுபறி நிலவுவதாக கூறப்படுகிறது. திருபெரம்பதூர் தொகுதி அதிமுகவின் சார்பில் பிரேம்குமார் அவர்களும் திமுகவின் சார்பில் டி ஆர் பாலு அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு திமுகவே வெற்றி பெறும். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் விஜயன் அவர்களும் திமுகவின் சார்பில் ஜெகத் ரட்சகன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு திமுகவே வெற்றி பெறும். ஆரணி நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் கஜேந்திரன் அவர்களும் திமுகவின் சார்பில் தரணிவேந்தன் அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு திமுகவே வெற்றி பெறும். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் கலியபெருமாள் அவர்களும் திமுகவின் சார்பில் அண்ணாமலை அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு திமுகவே வெற்றி பெறும். வேலூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் திரு பசுபதி அவர்களும் திமுகவின் சார்பில் துரைமுருகனின் மகனான கதிர் ஆனந்த் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஏ சி சண்முகம் அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு திமுகவிற்கும் ஏ சி சண்முகத்திற்கும் இடையே நேரடி போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது. அதிமுக மூன்றாவது இடத்தை பெறும் என்றும் கூறப்படுகிறது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் ஜெயபிரகாஷ் அவர்களும் திமுகவின் சார்பில் கோபிநாத் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு திமுகவே வெற்றி பெறும். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் அசோகன் அவர்களும் திமுகவின் சார்பில் மணி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சௌமியா அன்புமணி அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு நேரடி போட்டி திமுகவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் என்று கூறப்படுகிறது. அதிமுக மூன்றாவது இடத்தை பெறும் என்று கூறப்படுகிறது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் பாக்கியராஜ் அவர்களும் திமுகவின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துரை ரவிக்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியே வெற்றி பெறும். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் குமரகுரு அவர்களும் திமுகவின் சார்பில் மலையரசன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு அதிமுக வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு உள்ளது. சேலம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் விக்னேஷ் அவர்களும் திமுகவின் சார் திமுகவின் சார்பில் செல்வ கணபதி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு திமுகவே வெற்றி பெறும். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் தமிழ்மணி அவர்களும் திமுக தனது கூட்டணி கட்சியான கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியின் மாதேஸ்வரன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். இங்கு அதிமுகவிற்கும் கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சிக்கும் கடுமையான போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது. இழுபறியில் இத்தொகுதி உள்ளது. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் ஆற்றல் அசோக்குமார் அவர்களும் திமுகவின் சார்பில் பிரகாஷ் அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு அதிமுக வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு உள்ளது. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களும் திமுகவின் சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அண்ணாமலை அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு பாரதிய ஜனதா கட்சி கணிசமான வாக்குகளை பிரிக்கும் என்று கூறப்பட்டாலும் கோயம்புத்தூர் தொகுதியில் திமுகவே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் லோகேஷ் அவர்களும் திமுகவின் சார்பில் ஆ ராசா அவர்களும் போட்டியிட்டார்கள். திமுகவே இங்கு வெற்றி பெறும். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் அருணாச்சலம் அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சுப்ராயன் அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு கம்யூனிஸ்ட் கட்சியே வெற்றி பெறும். கரூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் தங்கவேல் அவர்களும் congress கட்சியின் சார்பில் ஜோதிமணி அவர்களும் போட்டியிட்டார்கள். கரூரில் அதிமுக வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் அப்புசாமி கார்த்திகேயன் அவர்களும் திமுகவின் சார்பில் ஈஸ்வரசாமி அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு திமுகவே வெற்றி பெறும். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் சந்திரமோகன் அவர்களும் திமுகவின் சார்பில் அருண் நேரு அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஐஜேகே கட்சியின் பாரிவேந்தர் அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு பாரிவேந்தர் கணிசமான வாக்குகளை பிரிப்பார் என்று கூறப்படுகிறது. அதிமுக மூன்றாவது இடத்தை பெறும் என்றும் கூறப்படுகிறது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் கருப்பையா அவர்களும் திமுகவின் சார்பில் கூட்டணி கட்சியான மதிமுகவின் துரை வைகோ அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இங்கு துரை வைகோ அவர்களே வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். அதிமுகவின் சார்பில் சந்திரகாசன் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். திருமாவளவனே இங்கு வெற்றி பெறுவார். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் சேவியர் தாஸ் அவர்களும் congress கட்சியின் சார்பில் கார்த்தி சிதம்பரம் அவர்களும் போட்டியிட்டிருந்தார்கள். இங்கு கார்த்தி சிதம்பரம் அவர்களே வெற்றி பெறுவார்கள். தேனி நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் நாராயணசாமி அவர்களும் திமுகவின் சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியில் இடம்பெற்றிருந்த அமமுகவின் சார்பில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான ttv.தினகரன் அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு அமமுகவிற்கும் திமுகவிற்கும் நேரடி போட்டி என்று கூறப்படுகிறது. திமுக வெற்றி பெறும். அதிமுக இங்கு மூன்றாவது இடத்தை பெறுகிறது. மதுரை நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் சரவணன் அவர்களும் திமுகவின் சார்பில் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளரான சு வெங்கடேசன் அவர்களும் போட்டியிட்டார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியே இங்கு வெற்றி பெறும். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் ஜெயபெருமாள் அவர்களும் திமுகவின் சார்பில் அதன் கூட்டணி கட்சியான ஐயுஎம்எல்லின் நவாஸ்கனி அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். பாரதிய ஜனதா கட்சியில் அங்கம் வகித்த ops அவர்கள் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார்கள். இங்கு ops வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. நவாஸ்கனி இரண்டாவது இடத்தையும் அதிமுக மூன்றாவது இடத்தையும் பெறும். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் ஜான்சி ராணி அவர்களும் congress கட்சியின் சார்பில் ராபர்ட் புரூஸ் அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு congress கட்சியே வெற்றி பெறும். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் சிவசாமி வேலுமணி அவர்களும் திமுகவின் சார்பில் கனிமொழி அவர்களும் போட்டியிட்டார்கள். கனிமொழியே இங்கு வெற்றி பெறுவார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் பசிலியான் நசரேத் அவர்களும் congress கட்சியின் விஜய் வசந்த் அவர்களும் போட்டியிட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிட்டார்கள். இங்கு பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் congress கட்சியின் விஜய் வசந்துக்குமே நேரடி போட்டி என்று கூறப்படுகிறது. congress கட்சி வெற்றி பெறும். அதிமுக இங்கு மூன்றாவது இடத்தை பெறும். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் பாபு அவர்களும் திமுகவின் சார்பில் congress கட்சியின் சுதா அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இங்கு congress கட்சியே வெற்றி பெறும். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் சுர்ஜித் சிங் சங்கர் அவர்களும் திமுகவின் சார்பில் கம்யூனிஸ்ட் கட்சியின் செல்வராஜ் அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு கம்யூனிஸ்ட் கட்சியே வெற்றி பெறும். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் தமிழ்வேந்தன் அவர்களும் திமுகவின் சார்பில் congress கட்சியின் வைத்திலிங்கம் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நமச்சிவாயம் அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு congress கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் நேரடி போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது. அதிமுக மூன்றாவது இடத்தை பெறும். நன்றி.